வீரா சீரியல் நாளைக்கான எபிசோடுக்கான ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ராமச்சந்திரன் வீட்டில் உள்ள எல்லாரையும் கூப்பிடுறாங்க. நான் பணம் வச்சுருந்தேன் பர்ஸில், பணத்தை வந்து பர்ஸோட காணாமல் போச்சு. இது வந்து வீட்டில் தான் காணாமல் போயிருக்கு, யாராவது தான் எடுத்து வச்சுருக்கணும், எல்லா ரூமையும் நீ போய் தேடு வள்ளி அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னென்னா இது பிள்ளைங்க மேலேயே எப்படி சந்தேகப்பட முடியும், அதெல்லாம் யாரும் எடுத்திருக்க மாட்டாங்க, இல்லை யாரையும் நம்ப முடியாது, நீ போய் எல்லா ரூமையும் செக் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ராகவன் ரூமை செக் பண்ணுறாங்க. அப்போ ராகவன் அதெல்லாம் யாரும் எடுக்கலப்பா அப்படின்னு சொன்னோன்னே, கண்மணி நீங்கள் பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்க மாமா உள்ள அப்படின்னு சொல்லி ரூமில் கொண்டு போய் காமிக்கிறாங்க. வள்ளி எல்லா இடத்தையும் தேடு, பீரோலெல்லாம் பாரு அப்படின்னோடனே வள்ளி பீரோவெல்லாம் திறந்து பார்க்குறாங்க. அதெல்லாம் இங்கே எங்கேயுமே பணம் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே அந்த ரூமை விட்டு வெளியில் வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் மாறன் ரூமில் வள்ளி போய் செக் பண்ணுறாங்க. அப்போ இவன் வேற மாறன் வந்து எங்கே டவலை வைக்கணும்னே தெரியாது, பெட்டு மேலே தூக்கி போட்டிருக்கான் பாரு அப்படின்னு சொல்லி எடுத்து மடித்து வைக்கலான்னு எடுக்கிறாங்க. அப்போ அந்த பர்ஸோட பத்து லட்சம் பணம் இருக்கிறத பார்க்குறாங்க. ஐயையோ அண்ணனுக்கு தெரிஞ்சால் அவ்வளோதானே அப்படின்னு எடுத்து மறைச்சி வைக்கிறாங்க. எங்கே இந்த மாறன் தான் எடுத்து வச்சானா அப்படின்னு சொல்லிட்டு மாறனை கூப்பிடுறாரு ராமச்சந்திரன். இங்கே பாரு, எப்போ நீ திருடினியோ திருட்டு பைய வந்து இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு அனுமதி கிடையாது, முதல்ல வீட்டை விட்டு வெளில போடா அப்படின்னோடனே, இப்போ என்ன பணத்தை நான் தான் எடுத்தேன், எனக்கு தேவைப்பட்டுச்சு அதனால் எடுத்தேன், இப்போ அதனால் வீட்டை விட்டு போகணுமா, சரி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து பேக்கெல்லாம் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளில போகிறாப்புல. அந்த இடத்துல வீரா வந்து எல்லாத்தையும் வந்து ராகவன் பணத்தை எடுத்துறதை பார்த்துடுறாங்க. இந்த நேரம் கூட ராகவன் உண்மையை எதுவும் சொல்லவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி ராகவனை வந்து பார்க்குறாங்க. இந்த வீட்டிலேயே பணத்தை திருடுறது இந்த மாதிரி இல்லாத வேலையெல்லாம் பண்ணுறது இவனாக தான் இருக்கும் அப்படின்னு ராமச்சந்திரன் வந்து சொல்ல, ஆமாம் நான் தான் பண்ணேன், எனக்கு தேவைப்பட்டுச்சு அதனால தான் எடுத்தேன், கேட்டால் கொடுக்க மாட்டீங்க, அதனால் எடுத்துக்கிறதுல என்ன தப்பு அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே முதல்ல வெளில போன்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் பேக் எடுத்துகிட்டு போகும்போது ராகவன் வந்து வேணாம் போகாத, ஐயோ நம்ம பண்ண தப்புக்கு இவன் மாட்டிக்கிட்டானே அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பக்கம் ராகவன் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு.